இப்போ கொசு எப்போ கடிக்கும் அப்படின்னா, உடம்பு சூடானா கடிக்கும். உடம்ப நம்ம வந்து வெப்பநிலையை வந்து சரியாக வச்சுக்கணும். கொசு இப்போ ஒருத்தர் நல்லா கொசு வலை போட்டிருக்கிறான், அப்போ கூட கொசு கடிக்கும். என் வீட்டில் எல்லா கொசு வலையும் போட்டிருக்கேன். ஆனால் அப்போ கூட என் கொசு ஏன் கடிக்குதுன்னா, உங்கள் உடம்பு உஷ்ணமாயிடுச்சுனாக்கா அப்போ கொசு கடிக்கும். அதனால் வந்து உங்கள் உடம்பை தான் நீங்கள் கொசு வலையை நம்பி இருக்கக்கூடாது. என்ன தான் கொசு வலை போட்டால் கூட, ஜன்னலில் கொசு வலை போட்டால் கூட, அந்த கொசுக்கள் எப்படி தான் உள்ளே வருதோ தெரில, எப்படி தான் அது கடிக்குதோ தெரில அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அதனால் வந்து அதுக்கு என்ன காரணம்னா, உங்கள் உடம்பு உஷ்ணமாக இருந்தால் அந்த கொசுக்கள் எப்படியாவது வந்துடுது. உங்கள் உடம்பு உஷ்ணமாக இருந்தால் அப்போ கொசு கடிக்கும். கொசு இன்னும் அதிகமாக கடிக்கும். நீங்கள் கொசு வலை போடலைன்னா கொசுக்கள் வழக்கமாக கடிக்கிற கொசுவோட கொசு வலை போடலை அப்படின்னா இன்னும் அதிகமாக கடிக்கும். கொசு வலை போட்டிருந்தா கூட கொசு எப்போ கடிக்கும் தெரியுமா? உங்கள் உடம்பு உஷ்ணமாக இருந்துச்சுன்னா கடிக்கும். உங்கள் உடம்பு உஷ்ணமாக இருந்துச்சுன்னா கடிக்கும். கொசு வலை போட்டால் கூட எனக்கு கொசு கடிக்கக்கூடாது அப்படின்னா, கொசு வலை போட்டுட்டா உனக்கு கொசு கடிக்காதுன்னு நினச்சிக்காதீங்க. கொசு வலை போட்டுட்டா உங்களுக்கு கொசு கடிக்காது அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்கள் உடம்போட வெப்பநிலையும் நீங்கள் சரியாக வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கொசு கடிக்காது. அதனால் உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கணும். அப்போ உடம்பை உஷ்ணமாக்குகிற உணவுகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மைதா, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இந்த உணவுகள் அத்தனையும் உடம்பை உஷ்ணமாக மாற்றும். இந்த உணவுகளை எடுத்துக்காதீங்க. இப்போ கத்திரிக்காய் வந்து உடம்பை உஷ்ணமாக மாற்றும். கத்திரிக்காய் தனியாக சாப்பிட்டீங்கன்னா ஒன்றும் ஆகாது. அதோட சோறெல்லாம் சேர்த்து குழம்பு ஊற்றி சாப்பிட்றோம்ல, கத்திரிக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா உங்கள் உடம்பு உஷ்ணமாகும். சோறை எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. சோறோடு சாப்பிடும்போது பழங்கள் கூட ஆரோக்கியமானது தான். ஒரு சுகர் பேஷண்ட் பழம் சாப்பிடலாமா வேண்டாமான்னு கேட்பாங்களே, காரணம் என்னென்னா பழம் சாப்பிட்டா சுகர் குறையும். ஆனால் எப்போ பழம் சாப்பிட்டா சுகர் அதிகமாகுதுன்னா, நீங்கள் சோறோடு சேர்த்து சோறு சாப்பிட்டதுக்கப்புறம் பழம் சாப்பிட்றது, சோறு சாப்பிட்றவங்க பழம் சாப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு சுகர் அதிகமாகும். சோறு அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகளை சாப்பிட்டு கொண்டே நீங்கள் பழத்தையும் எடுத்துக்கொள்ளும்போது, பழங்களையும் எடுத்துக்கொள்ளும்போது உங்களுக்கு சுகர் அதிகமாகும், நோய் அதிகமாகும். பழங்களை மட்டுமே சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பழங்கள், காய்கறிகள், அதாவது அரிசி, கோதுமை, மாமிசம், தயிர், மோர், வெண்ணெய், நெய், மீன் இதெல்லாம் தவிர்த்து விட்டு நீங்கள் பழங்களை சாப்பிட வேண்டும், காய்கறிகளை சாப்பிட வேண்டும். அப்போ அது உங்களுக்கு நன்மை தரும், ஆரோக்கியம் தரும். அதனால் வந்து நீங்கள் வந்து உங்கள் உடம்பு உஷ்ணமாச்சுனாக்கா, உங்கள் உடம்பு கொசு கடிக்காமல் இருக்கணும்னா உங்கள் உடம்பு முதல்ல உங்கள் வீட்டை தூய்மையாக வச்சுருக்கணும். அது மாதிரி உங்களையும் தூய்மையாக வச்சுருக்கணும். குளிக்கணும். குளிப்பதன் மூலம் உடம்பு குளிர்ச்சி அடைகிறது, உஷ்ணம் தணிகிறது. அதன் மூலமும் நீங்கள் நினைக்கிறீங்க சுத்தமாயிட்டனால என்னால் நான் குளித்ததுனால எனக்கு கொசு கடிக்கலை, ஏன்னா என் உடம்பு சுத்தமாயிடுச்சு, அதனால தான் கொசு கடிக்கலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. சுத்தமும் ஒரு காரணம். இன்னொன்று, குளிப்பதால் உடம்பு குளிர்ச்சி அடைகிறது. அதில் வெந்நீரில் குளிச்சு பாருங்கள், அப்போ கொசு கடிக்கும். வெந்நீரில் குளித்தா உடம்போட உஷ்ணம் தணியாது. பச்சை தண்ணீரில் குளிக்கணும், அப்போ தான் உடம்புல உஷ்ணம் தணியும். நீங்கள் வெந்நீரில் குளிக்கும்போது அப்போ உங்களுக்கு கொசு கடிக்கும். ஏன்னா உடம்புல உஷ்ணம் அப்படியே தான் இருக்குது.
அதனால் நீங்கள் வந்து குளிக்கணும், சுத்தமாக வச்சுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற உணவுகளை சாப்பிடக்கூடாது. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்துகிற உணவுகள். இதை சாப்பிடாம இருந்தால் தான் உங்கள் உடம்புல கொசு கடிக்காது. சரி, அப்போ வந்து இன்னொரு பிரச்சனை, புவி வெப்பமயமாதல். எப்படி மனித உடம்பு வெப்பமாக மாறிவிட்டதோ, மனித உடம்பு எல்லாருடைய இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை இது போன்ற உணவுகளை தான் அந்த உலகத்தில் 99% மேலே உள்ளவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு 100% பேர் இதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன மாதிரி 1-2 விதிவிலக்காக இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது 1000ல் ஒருவன், லட்சத்தில் ஒருவன் சொல்லுவாங்களா, நான்லாம் கோடியில் ஒருத்தன். கோடிக்கணக்கான பேரில் என்ன மாதிரி ஆட்கள் 1-2 பேர் தான் இருப்பாங்க. என்ன 1-2 பேர் தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சு அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் நான் சாப்பிட்றது கிடையாது. தேன் சாப்பிட்றது கிடையாது. அப்போது நான் ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறேன். அதனால் அப்போ அப்படிப்பட்ட உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து கொசு கடிக்காது. நம்ம உடம்பு உஷ்ணமாகறதுக்கு என்ன காரணம்? அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் தான் காரணம். அதனால தான் நம்மளுக்கு கொசு கடிக்குது. உடல் உஷ்ணமாக அதிகமாகும் போது தான் நமக்கு கொசு கடிக்கும். உடல் உஷ்ணம் அதிகமாகும் போது நமக்கு அரிப்பு எடுக்கும். ஏன்னா உடல் உஷ்ணம் அதிகமாகுதுன்னா உடம்புல உள்ள நீர்த்தன்மை வற்றி போய்விடும், வறட்சி ஏற்படும். அப்போ மெல்லிய வெடிப்புகள் ஏற்படும். தோல்லெல்லாம் மெல்லிய வெடிப்பு ஏற்படும். ஏன் வந்து உடல் உஷ்ணமானா அரிப்பு ஏற்படும், கொசு கடிக்குது அப்படின்லாம் பார்த்தா, முதல்ல வந்து கொசு கடிக்கலைனாலும் அரிப்பு ஏற்படும். உடல் உஷ்ணமாயிடுச்சுனாலே கொசு கடிக்கலைனாலும் அரிப்பு ஏற்படும். நாம் நினச்சிப்போம் அரிப்பு எடுக்குது, அது ஏதோ கொசு கடிச்சிருச்சு போலுக்க, என்னவா இருக்கும், அல்லது வேறு ஏதாவது பூச்சி கடிச்சிருச்சா அப்படின்னு நம்ம ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருப்போம். உடல் உஷ்ணமாயிடுச்சுன்னா ஏன் அரிப்பு இருக்குது அப்படின்னா, உடல் உஷ்ணமாயிடுச்சுன்னா உடம்புல உள்ள நீர்த்தன்மை வற்றிவிடும். வற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நீர்த்தன்மை வற்றி வறட்சி ஏற்படும். இந்த உடம்பு தோலில் வந்து வறட்சி ஏற்படும். அப்போ மெல்லிய வெடிப்பு ஏற்படும். அது விரிவடையுது. வெப்பம் ஏற்படும் போது எந்த ஒரு பொருளும் விரிவடையும். அப்போ வெப்பம் உடம்புல உஷ்ணம் அதிகமாகும் போது, உடம்புல நீர்த்தன்மை குறையும் போது உடம்பு விரிவடையுது, தோல்லாம் விரிவடையுது. அப்போ வறட்சி ஏற்படுகிறது. வறட்சி ஏற்படும் பொழுது அதில் வெடிப்பு ஏற்படுகிறது. உடம்புல வெடிப்பு ஏற்படுது. அந்த வெடிப்பில் தான் நமக்கு வலி ஏற்படுது. அந்த வலி தான் அரிப்பு அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் உங்களுக்கு அரிப்பு ஏற்படுறதுனால ஏதோ கொசு கடிக்குதுன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. உடம்பு உஷ்ணமானாலும் கொசு கடிக்கும். உடம்பு உஷ்ணமானா அரிப்பு ஏற்படும், உடம்புல வெடிப்பு ஏற்படும். அந்த வெடிப்பில் ஏற்படுகிற வலி தான் அரிப்பு அப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அதனால் உடனே போய் குளிச்சுட்டு வரணும், தண்ணி குடிச்சிட்டு வரணும். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், பரோட்டா, இந்த மைதா, இந்த உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்போ தான் உங்கள் உடல் வெப்பநிலையை நீங்கள் வந்து குளிர்ச்சியாக வச்சுக்க முடியும். அப்போ தான் உங்களுக்கு கொசு கடிக்காது, அரிப்பு ஏற்படாது. அப்போ இந்த புவி வெப்பமயமாகுதில்ல, எப்போ இந்த கொசுக்கள்லாம் உற்பத்தி ஆச்சு அப்படின்னா, இப்போ நான் ஒரு ஊரில் விழுப்புரத்தில் திண்டிவனத்தில் வசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே கொசு கிடையாது. நாங்கள்லாம் கொசுவத்தி பற்ற வச்சது கிடையாது. கொசு கடிங்கிறதே கிடையாது. அப்போ எப்போ கொசுலாம் வருது அப்படின்னா, இந்த பூமி வெப்பமயமாகுதுல்ல, சாக்கடைகள் உருவாகுது. சாக்கடை இல்லைன்னா கூட கிராமத்தில் கூட கொசு கடிக்குது. ஏன் கடிக்குது? 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நகரத்தில் கூட கொசு கடிக்கலை. ஆனால் இப்போ ஏன் கடிக்குது அப்படின்னா, பூமி வெப்பமயமாகிவிட்டது. அந்த அந்த கொசுக்கள் அப்போ தான் உற்பத்தி ஆகுது. அதுக்கு வந்து இந்த மாதிரி உஷ்ணம் தேவைப்படுது. கொசுக்களுக்கு இது போன்ற உஷ்ணம் தேவைப்படுகிறது. உஷ்ணம் நிறைந்த இடம் தேவைப்படுகிறது. அங்கே தான் அது கதகதப்பாக இருக்குது. இப்போ குளிர் நிறைந்த பகுதிகளில் கொசுக்கள் இருக்காது. ஐரோப்பாவிலலாம் கொசுக்கள் இருக்குமான்னா இருக்காதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அது ரொம்ப குளிர்ச்சியான பகுதி, அங்கெல்லாம் கொசுக்களே இருக்காது. அப்படின்னா அப்போ கொசுக்களோட வாழ்விடமே எது அப்படின்னா இந்த மாதிரி வெப்பமயமான பகுதி தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது கூட தமிழ்நாட்டில் அப்போ 30 வருஷத்துக்கு முன்னாடி ஏன் கொசு இல்லை? 30 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாடு வெப்பமான பகுதி தானே அப்படின்னா 30 அப்போ ஒரு தமிழ்நாட்டில் கூட இந்த அளவுக்கு அதிகமான வெப்பம் அதிகமாகுதுல்ல, அந்த பூமியே சூடாகுது பாருங்கள், அளவுக்கு அதிகமாக சூடாகுதுல்ல பூமியை, அதுதான் வந்து கொசுக்கள் உற்பத்திக்கு காரணமாக இருக்குது. புவி வெப்பமயமாதல் அதனால் ஏற்படுற ஒரு பிரச்சனை தான் இந்த கொசுக்கள் உற்பத்தி ஆகிறதுக்கும் காரணமாக இருக்குது. உடம்பு உஷ்ணமாகுது. உஷ்ணமான உடம்பு தான் கொசுக்களின் தேவையாக இருக்குது. எந்த உடம்பு உஷ்ணமாகுதோ அந்த உடம்பு, ஏன் உடம்பு உஷ்ணமாகுது? கண்ட உணவுகளையும் சாப்பிட்றதுனால ரத்தம் கெட்டு போகுது, அந்த உடம்பு சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது, அதனாலேயும் அது சூடாகுது. ஒரு அசுத்தமான ரத்தம் எந்த உடம்புல இருக்கோ அந்த உடம்பு சூடாகும். அசுத்தமான ரத்தம் இருக்கிற உடம்பு தான் உடல் உஷ்ணத்துக்கு காரணமாக இருக்குது. உஷ்ணத்துக்கு காரணமாக இருக்குது. அசுத்தமான ரத்தம் இருக்கும்போது உடம்புல உள்ள எந்த பகுதியும் சரியாக வேலை செய்யாது, அப்போது உடம்பு சூடாகுது. அப்போ இதெல்லாம் வந்து அப்போது எந்த உடம்பை அந்த கொசுக்கள் தேடுதுன்னா, அசுத்தமான ரத்தம் எந்த உடம்பு இருக்கோ அந்த உடம்பை தான் அந்த கொசுக்கள் தேடுது. அசுத்தமான உடம்பு, அசுத்தமான ரத்தம் எந்த உடம்புல ஓடுதோ அந்த உடம்பு தான் உஷ்ணமாகுது. அப்போ அசுத்தமான ரத்தத்தை கொசுக்கள் தேடுது. அதே நேரத்தில் அசுத்தமான ரத்தம் எந்த உடம்புல ஓடுதோ அந்த உடம்பு உஷ்ணமாகவும் இருக்குது. அப்போ இந்த உலகத்தில் கொசுக்கள் எப்போ உற்பத்தி ஆச்சுன்னா, இந்த பூமி எப்போ அசுத்தமாகுதோ அப்போ தான் கொசுக்கள் உற்பத்தி ஆச்சுது. பூமி எப்போ அசுத்தமாச்சுதோ அப்போ தான் அந்த கொசுக்களும் உற்பத்தி ஆச்சுது. பூமி எப்போ அசுத்தமாச்சுதோ அப்போ இந்த புவி வெப்பமயமாதலும் அதிகமாயிடுச்சு, புவியும் சூடாயிடுச்சு. புவி வெப்பமயமாதல் பிரச்சனை எப்போ வருது? இந்த பூமி அசுத்தமாகும் போது தான். இந்த பூமி அசுத்தமாகும் போது புவியின் வெப்பநிலையும் அதிகரித்து விடுகிறது. அதுபோல் இந்த உடம்பு அசுத்தமாகும் போது, இந்த உடம்புல அசுத்தமான ரத்தம் ஓடும்போது, உடம்பே அசுத்தமாகும் போது உடம்பு வந்து உஷ்ணம் அதிகரித்து விடுகிறது. இந்த கொசுக்களும் அப்போ தான் வருது. இந்த கொசுக்களோட தேவையே அசுத்தம்தான்.
கொசுக்கள் எங்கு வாழும் என்றால் அசுத்தத்தில் தான் வாழும். அசுத்தமான உடம்பு தான் கொசுக்களுடைய தேவையாக இருக்கிறது. அசுத்தமான ரத்தம் தான் கொசுக்களின் உணவாக இருக்கிறது. அப்போ 30 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு ஏன் கொசு இல்லைன்னா, அப்போ மனித உடம்புல அசுத்தமான ரத்தம் ஓடவில்லை. அதனால தான் 30 வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்களை கொசு கடிக்கலை. ஏன்னா கொசுக்களின் உணவே அசுத்தமான ரத்தம் தான். 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமி அசுத்தமாகவில்லை, அதனால கொசுக்கள் இல்லை. 50 வருஷத்துக்கு முன்னாடி, 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமியில் கொசுக்கள் மிக மிக குறைவு. அப்போ அங்கே அசுத்தம் இல்லை, பூமியில் அசுத்தம் இல்லை, பூமி அதனால் சூடாகவும் இல்லை. எப்போ மாசு ஏற்படுதோ, தண்ணீர் மாசு, நில மாசு, காற்று மாசுலாம் ஏற்படும் போது அப்போ பூமியும் சூடாகுது. பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய உண்மை பாருங்கள். அப்போ நம்ம ஏன் இயற்கையோடு இணைஞ்சு வாழணும்? இந்த இயந்திர அறிவியல் உலகம் வர வரைக்கும் இந்த பூமி அசுத்தமாகிட்டே இருக்கும். காற்று மாசுபடும், நீர் மாசுபடும், ஒலி மாசுபடும், நிலம் மாசுபடும். அசுத்தமாக அசுத்தமாக அந்த பூமியோட வெப்பநிலையும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். வெப்பநிலை அதிகரிக்க கொசுக்களும் பெருகிட்டே தான் இருக்கும். கொசுக்களை தடுப்பதற்கு நம்ம தொழில்நுட்பத்தை நாட வேண்டியிருக்கும். குட் நைட் லிக்விடேட்டர், அப்புறம் எலக்ட்ரிக் பேட்டு, இந்த மாதிரி நம்ம போயிட்டு இருக்க வேண்டியதான். அதனால் எப்போ அந்த கொசுக்களை ஒழிக்க முடியும் அப்படின்னா, நம்ம உடம்ப சுத்தமான ரத்தம், நம்ம உடம்ப சுத்தமாக மாற்றிட்டாலே நம்ம கொசுக்களை நம்மளை வந்து தாக்க விடாமல் பண்ணிடலாம். அப்போ இந்த அசுத்தமான உலகத்தில் கூட நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் உடம்பு சுத்தமாக மாறும், சுத்தமான ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ கொசுக்களுடைய தாக்குதல் குறைவாக இருக்கும், குறையும், ரொம்ப குறையும். அப்போ இயற்கையோடு இணைஞ்ச மனித வாழ்க்கை 2040 தற்போதுள்ள அசுத்தமான உலகமான தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அப்போ சுத்தமான உலகம் வரப்போகுது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது அது சுத்தமான ஒரு உலகம். அங்கே வந்து காற்று, இப்போ கொசு, அங்கே வந்து காற்று மாசுபாடு எதுவும் கிடையாது. இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ வந்து அமேசான் காடுகள்லாம் கொசுக்கள் உண்டு. அதெல்லாம் சுத்தமாக தானே இருக்குது, அந்த ஏரியா சுத்தமாக தானே இருக்குது. ஏன் அங்கெல்லாம் கொசுக்கள் வருது அப்படின்னா, அங்கே எப்போ பார்த்தாலும் தண்ணீர் தேங்கியே இருக்கும். அப்புறம் அந்த தண்ணீரில் வந்து அங்கே வாழ்கிற உயிரினங்கள் மலம் கழிக்கும், அங்கே வாழ்கிறது மலம் கழிக்கும், தேங்கிய தண்ணீர் சாக்கடையாக மாறும். அந்த காடுகளில் கண்டிப்பாக சாக்கடை இருக்கும். ஏன்னா அந்த எப்பவும் நீர் ஓடிக்கிட்டே இருக்கிற அந்த ஆற்றில் தூய்மையான தண்ணீர் போகும். ஆனால் அமேசான் காடுகளில் பார்த்தீங்கன்னா தேங்கிய தண்ணீர் இருக்கும். அங்கே வந்து அங்கே இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் மலம் கழிக்கும். அதெல்லாம் வந்து அந்த தண்ணீரை கெட்டு போக செய்து சாக்கடையாக மாற்றி இருக்கும். இலை தலைகள்லாம் விழுந்து அது சாக்கடையாக மாறி அங்கே கொசுக்கள் வாழும். அங்கே அசுத்தம், அந்த அசுத்தமான தண்ணீரில் அங்கே கொசுக்கள் வாழ்கிறது. எங்கெல்லாம் அசுத்தம் இருக்கோ அங்கெல்லாம் கொசுக்கள் வாழும். அப்போது கடந்த காலங்கள்லாம் நம்ம சுத்தமாக இருந்திருக்கோம், அதனால தான் நம்மளை கொசு கடிக்கலை. நம்ம வாழிடம் சுத்தமாக இருந்திருக்கிறது. எப்போ அசுத்தமாக மாறுதுன்னா, நிறைய தண்ணீரை எடுக்கிற அந்த பம்பு செட்டு வருதுல்ல, அப்போ தான் அசுத்தமாக மாறுது.
அசுத்தங்கள் அதிகரிக்குது. நம்மலாம் ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி கையால் தான் தண்ணி இறைச்சோம். தேவையான தண்ணீரை தான் நம்மளால் இறைக்க முடியும். ஒரு மோட்டர்லாம் போட்டு வீட்டுக்கு வீடு மோட்டார்லாம் அப்போ கிடையாது. கிணத்துல தான் தண்ணி இறைப்போம். அப்போ குறைவான தண்ணீரை தான் நம்மளால் இறைக்க முடியும். அதனால அது தெருக்களில் போய் தேங்குவதற்கு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி வந்து வீட்டுக்கு வீடு இப்போ மோட்டார் வச்சதுனால ஏராளமான தண்ணீர் வந்து நம்மளால் எடுத்து பயன்படுத்த முடிகிறது. அந்த தண்ணீர் வந்து இன்றைக்கி வந்து தெருக்களில் சாக்கடையாக ஓடுகிறது. அதனால தான் அசுத்தமாகிறது. அதனால் கொசுக்கள் வருகிறது அப்படிங்கிற. அதனால் எதிர்காலத்தில் இயற்கையோடு இணைஞ்சு வாழ்ந்தால் தான் இந்த கொசுக்களை ஒழிக்க முடியும். ஏன்னா மனிதர்கள் தங்களை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும், இந்த பூமியை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும், புவி வெப்பமயமாதலை குறைக்க வேண்டும். அப்போ தான் கொசுக்களுடைய உற்பத்தியை நம்ம தடுக்க முடியும். எதிர்காலத்தில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வருது. தற்போதுள்ள இயந்திர அறிவியலும் செயலிழந்துவிடும். 2040ல் அதன் மின்சாரம் இருக்காது, மின்சாதன பொருட்கள் இருக்காது, அறிவியல் தொழில்நுட்பம் எதுவும் இருக்காது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அறிவியல் தொழில்நுட்பம் எதுவும் இல்லாத சூழ்நிலையில் உன்னால் பம்பு செட்லாம் இயக்க முடியாது. விவசாய பம்பு செட்டு, வீட்டில் உள்ள பம்பு மோட்டாரு, கிணத்துல மோட்டார், போர்வெல் எல்லாமே செயலிழந்து போயிடும். உன்னால் ஒரு சுவிட்சை போட்டால் ஒரு 10-20 நிமிஷத்தில் 1000 லிட்ரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு தொட்டியை நிரப்பிடுற. அப்போ அது 2040க்கு அப்புறம் முடியாது. உனக்கு தேவையான தண்ணீரை நீ வந்து எங்கேயோ ஏரிக்கோ குளத்துக்கோ தான் போகணும், அல்லது கிணத்துலேருந்து இறைக்கணும். கிணத்துலேருந்து இறைச்சி கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வாளி தண்ணியும் நீ கஷ்டப்பட்டு இறைக்கணும். இப்படி தண்ணீருக்காக நீ கஷ்டப்படுவ. அப்போ அந்த தண்ணீர் வந்து ரொம்ப சிக்கனமாக நீ பயன்படுத்துவ. சிக்கனமாக பயன்படுத்துகிற அது வந்து கால்வாயில் ஆற்றில் ஓடாது, சாக்கடை கால்வாயாக ஓடாது, ஓடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீ குறைவான தண்ணீர் தான் பயன்படுத்த போகிற. ஏன்னா மின்சாரம் எதுவுமே இல்லாத காலம்தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வருது. மோட்டார், போர்வெல் எதுவுமே செயல்படாது. உனக்கு தேவையான தண்ணீரை நீ கையை வச்சு அல்லது நடந்து ஏரிக்கு நடந்து போய் ஒரு குடம் தண்ணீரை எடுத்துகிட்டு வருவ, ஒரு பானை தண்ணீரை எடுத்துகிட்டு வருவ. அல்லது வந்து உன்னுடைய வீட்டில் கூட கிணறு இருந்ததுன்னா நீ என்ன பண்ணுவ, வாளியை வச்சு தான் நீ இறைப்ப. அவ்வளோ ஒரு பானை தண்ணீருக்கு நீ அவ்வளோ கஷ்டப்படுவ. அந்த தண்ணீரை வந்து அப்போ குறைவான தண்ணீர் தான் நீ பயன்படுத்துவ. நம்ம 40 வருஷத்துக்கு முன்னாடி மிக மிக குறைவான தண்ணீர் தான் பயன்படுத்தணும். ஆனால் இன்றைக்கி அந்த பம்பு செட்டு, போர்வெல் இதெல்லாம் வந்த உடனே நம்ம இன்றைக்கி பல மடங்கு, 1000 மடங்கு தண்ணீரை பயன்படுத்துகிறோம். அதனால தான் அது என்ன பண்ணுது, கால்வாயாக தெருக்களில் ஓடி சாக்கடையில் ஓடி அது கொசுக்கள் உற்பத்தியாகிறதுக்கு காரணமாக இருக்குது. கடந்த 50 வருஷத்துக்கு முன்னாடி, 40 வருஷத்துக்கு முன்னாடி போர்வெல் கிடையாது, பம்பு செட்டு கிடையாது, மோட்டார் கிடையாது. அதனால் தண்ணீரை கையை வச்சு தான் இறைச்சாங்க. அதனால தேவையான அளவுக்கு தான் நம்மளால் பயன்படுத்த முடியும். தேவையில்லாமல் ஆடம்பரமாக தண்ணீரை பயன்படுத்த முடியாது. அதனால சாக்கடைகள் உருவாகவில்லை, அதனால கொசுக்களும் உருவாகவில்லை. இப்போ 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் செயலிழக்கும் போது உங்களுக்கு வந்து என்னாகும், இந்த கொசுக்கள் அழிந்துவிடும். காரணம், உங்கள் கையால் தான் நீங்கள் தண்ணியை இறைக்க போகிறீங்க. உங்களால் தேவையான அளவுக்கு தான் இறைக்க முடியும். அந்த தண்ணீரையே பார்த்து பார்த்து செலவழிப்பீங்க. அந்த தண்ணீர் வந்து தெருக்களில் ஓடி சாக்கடையாக மாறாது, அதன் அசுத்தமாகாது. அதனால் கொசுக்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கொசுக்களை பற்றின கவலை 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உங்களுக்கு வேண்டாம். அப்போ இன்றைக்கி மனிதர்கள் ஒரு விடுதலை, ஒரு சுதந்திரமாக இன்றைக்கி வாழ முடியல. இரவானா எல்லாரும் வீட்டுக்குள்ளே போய் பயந்துக்கிறாங்க. கொசுக்கள் மனிதர்களை அச்சுறுத்துகிறது. கொசுக்களுக்கு பயந்து மனிதர்கள் இரவு என்றாலே வீட்டிற்குள் முடங்கி விடுகிறார்கள். இப்போ கடந்த 50 வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் வந்து மொட்டை மாடியில் படுத்தாங்க. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி மொட்டை மாடியில் படுத்தாங்க, முற்றத்தில் படுத்தார்கள், வீட்டு முற்றத்தில் பாய் விரித்து படுத்தார்கள். கொசுலாம் அப்போ கடிக்கவே இல்லை, சுதந்திரமாக இருந்தாங்க. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி இரவு என்றாலும் சரி பகல் என்றாலும் மனிதர்கள் சுதந்திரமாக இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பகல்லே கொசு கடிக்குது, அதனால் இரவுலையும் கொசு கடிக்குது. இன்றைக்கி மனிதர்களால் சுதந்திரமாக வீட்டுக்கு வெளியில் வந்து படுக்க முடியாது, மொட்டை மாடியில் படுக்க முடியல. மொட்டை மாடியில் படுக்கிற அந்த வழக்கம் இன்றைக்கி குறைஞ்சிருச்சு. ஏன்னா மொட்டை மாடியிலையும் கொசு வந்துடுது. அதனால் மொட்டை மாடி ஃபேன் ஓடினாலும் கொசு கடிக்குது. இப்படி கொசுக்களால் மனிதர்கள் தங்களுடைய சுதந்திரத்தை இழந்து விட்டார்கள். அப்படின்னா 2040 இந்த இயந்திர அறிவுகளும் செயலிழக்கும் போது, மின்சாதன பொருட்கள் எல்லாமே செயலிழக்கும் போது நம்ம அந்த பூமி சுத்தமாக மாறும். அசுத்தமாவது தடுக்கப்படும். அப்போ கொசுக்கள் கடிக்காது. அப்போ நம்ம இரவானாலும் சரி, ஒரு வெயில் காலம்னா வீட்டு முற்றத்தில் படுக்கலாம், இப்படி மொட்டை மாடியில் படுக்கலாம். இப்படி பலவித நன்மைகள். மொட்டை மாடியெல்லாம் வந்து 2040க்கு அப்புறம் படுக்க முடியாது. ஏன்னா மொட்டை மாடியை காங்கிரீட் வீடுகளே கட்ட முடியாது. இருக்கிற வீடுகளில் வேணால் போய் மொட்டை மாடியில் படுத்துக்கலாம். அந்த வாய்ப்பு கூட நிறைய பேர் குறைவு. இப்படி கொசுக்களுக்கு காரணம் அசுத்தம். அப்புறம் பூமி வெப்பம், அசுத்தத்தின் காரணமாக பூமி வெப்பமயமாகிறது. அதுபோல் அசுத்தமான ஒரு உடம்பை தான் பூமி கொசுக்களின் உணவாக, கொசுக்களுக்கு தேவையான ரத்தம் அசுத்தமான உடலில் தான் இருக்கிறது. யாருக்கு கொசு அதிகமாக கடிக்குதோ அவங்க உடம்புல அசுத்தம் இருக்குன்னு அர்த்தம். அசுத்தத்தின் அறிகுறி தான் அப்படின்னு அர்த்தம். அதனால் இது உங்கள் வீட்டில் கொசு வலை இருந்தால் கூட உங்களுக்கு கொசு கடிக்குதுன்னா உங்கள் உடம்பு அசுத்தமாக இருக்குன்னு அர்த்தம். கொசு வலை போட்டால் மட்டும் போதாது, நம்ம உடம்பை சுத்தமாக மாற்றணும். சுத்தமான உடம்புல வந்து உஷ்ணம் இருக்காது. இப்படி பலவித காரணங்கள் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.